100% வாக்குப்பதிவை வலியுறுத்தி விருதுநகரில் அங்கன்வாடி பணியாளர்கள் சார்பில் இருசக்கர வாகன விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. திருநங்கைகளுடன் சேர்ந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் கண்ணன் அவர்கள் செல்ஃபி படம் எடுத்துக்கொண்டார். விருதுநகர் மாவட்டம் விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சட்டமன்ற தேர்தலில் 100% வாக்குப்பதிவு விழிப்புணர்வை வலியுறுத்தி இருசக்கர வாகன விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியை மாவட்ட ஆட்சித்தலைவர் கண்ணன் தொடங்கி வைத்து விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்களை வழங்கினார். தமிழகத்தில் வரும் ஏப்ரல் 6ஆம் தேதி சட்டமன்ற பொதுத் தேர்தல் நடைபெறுவதை ஒட்டி 100% வாக்குப்பதிவு நடைபெற வேண்டும் என்பதற்காக தேர்தல் அலுவலர்கள் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்தி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக விருதுநகர் மாவட்டம் விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருந்து 100க்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனத்தில் அங்கன்வாடி பணியாளர்கள் 100% வாக்குப்பதிவு நடைபெற வேண்டும், ஓட்டுக்கு பணம் வாங்கக்கூடாது என்பதை வலியுறுத்தி நகர்ப்பகுதிகளிலிருந்து தொடங்கி பேருந்து நிலையம் வரை சென்று பொதுமக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். பேருந்து நிலையத்தில் 100% வாக்குப்பதிவு வலியுறுத்தி விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்களை பொதுமக்களிடம் வழங்கினார். மேலும் பழைய பேருந்து நிலையத்தில் திருநங்கைகளுடன் சேர்ந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் கண்ணன் அவர்கள் செல்ஃபி படம் எடுத்துக்கொண்டார்.
சார் சார் கை வருது.